ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. கந்தன் என் அவதார கருணை வடிவே, கலியுகத்தை காக்க வந்த தரும வடிவே, ஆறுமுக அரங்கனே உந்தனுக்கு அருளுவேன் சுப்பிரமணியர் யானும் ஞான அறிவுரை ஆசி. ஆசி அதும் சோபகிருது சேல் திங்கள், சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் நாள், ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. அரங்கனுக்கு சக்தி பலம் கூட உரைப்பேன். வாசி வென்ற ஞானியர்கள் படை வலம் வந்து அரங்கனோடு இருந்த போதும் ஆசி தந்து அரங்கன் தருகின்ற உலகோருக்கான சக்தி வழி அரங்கன் ஆற்றல் குறைந்து வருகுதப்பா. ஆகவே அதன் வழி அரங்கனுக்கு ஆக்கை சோர்வு, இடையிடை சோர்வு வழி தேகமதில் இயம்பிடுவேன் இளைப்பு வழி நலி சோர்வுகள் வகைப்படா அணுகி நிற்பதாலே வல்லமை கூடிட அரங்கனுக்கு ஆறுமுகன் யான் இந்த ஞான அறிவுரை ஆசி ஆற்றல் பெருக வேண்டி தொடர்ந்து உரைக்கின்றேன். உரைக்கவே சக்தி கூடிட உகந்தபடி அரங்கனுக்கு தொண்டர் படை இனி உயர்வாக குருவாரம் தோறும் தொடர்ந்து செய்கின்ற பூஜையை வகைப்பட உரு எண்ணிக்கை அதிகமாக்கி வல்லமைப்பட அரங்கனுக்காய் ஆற்றல் பெருக தொடர்ந்து ஜபதபங்கள் கூட்ட வேண்டும். கூட்டுவதோடு அன்பர்கள் செய்து வருகின்ற தர்மத்தில் அரங்கனுக்கு சமர்ப்பணம் என ஆற்றல் பட தர்ம சேவையில் இணைத்து செய்து பெறுதல் வேணும். ஆற்றல் பட தர்ம சேவையில் இணைத்து செய்து பெறுதல் வேணும். இவ்வாறு செய்து வருதல் காண அந்த தர்ம சக்தி அரங்கனுக்கு பாதுகாப்பு வளையமாக மாறி ஆற்றல் பட அரங்க நிலை இன்னும் கூடவும் அரங்கனுக்கு சடுதி சக்தி நிலை அதிகமாகி எழுந்து அமர்ந்து நடக்க உண்டான சக்தியும் பெருகவும் வழிவகை செய்யும். வல்லமை கூடிட அரங்கனுக்காய் ஆறுமுகன் இந்த சூட்சமத்தை சொன்னேன். வழங்கிய ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.